இந்தியாவில் கும்பமேளாவில் நிகழ்ந்த நெரிசலில் மரணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 30ஆக உயர்ந்தது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 60 என மதிப்பிடப்படுகிறது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜ் என்னும் இடத்தில் 3 புனித நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நிகழ்ச்சி 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்துக்கள் புனித நீராடி கொண்டாடும் திருவிழாவாகும். நாள்தோறும் கோடிக்கணக்கானோர் அங்கு வந்து கங்கை, யமுனா, சரஸ்வதி என்னும் 3 நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் புனித நீராடுகிறார்கள். நேற்று ஒரு நாளில் மட்டும் 5.71 கோடி பேர் புனித நீர் ஆடினார்கள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று புதன்கிழமை ஜனவரி 28ஆம் திகதி தை அமாவாசை என்பதாலும் வட இந்தியர்கள் மௌனி அமாவாசை என புனித நாளாக இதனை கொண்டாடுவதாலும் கட்டுக்கடங்காத அளவுக்கு பக்தர்கள் திரண்டதால் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 30 பேர் உயிரிழந்துள்ளனர், 60 பேர் வரை காயமடைந்துள்ளனர் என்றும் கூட்டத்தினரை கட்டுப்படுத்த போடப்பட்ட தடுப்பு வேலிகளை தாண்டி செல்ல பலர் முற்பட்டதால் இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் நிலைமை கட்டுக்குள் கொண்டு இருப்பதாக தெரிவித்தார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் இருப்பதாக தெரிவித்தார். செவ்வாய்க்கிழமை ஜனவரி 28ஆம் தேதி மட்டும் 6 கோடி பேர் மகா கும்ப மேளாவுக்கு வந்தனர் என்றும் நேற்று 8 முதல் 10 கோடி பேர் வரை கும்பமேளாவில் குழுமியதாக மதிப்பிடப்படுவதாகவும் யோகி ஆதித்யநாத் தெரிவித்தார். இந்திய பிரதமர் மோடியும் மரணமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டார். இந்த சோக சம்பவத்தை தொடர்ந்து புனித நீராடுவது சில மணி நேரங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டதாக குறிப்பிட்ட அவர் பின்னர் புனித நீராட பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். நேற்று புதன்கிழமை அதிகாலை 2 மணி அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.